சமயம் நேயர்களுக்கு வணக்கம். ரவிமோகன் அவர்கள் சமீப காலகட்டங்கள்ல இணையதளங்கள் ஃபுல்லாவே வந்து ரொம்பவே வைரலா இருந்துட்டு இருக்கிறாரு. அவர் எந்த நிகழ்வுகள் போனாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாலுமே அது வந்து இணையதளங்கள்ல இப்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் நடிகர் ரவிமோகன் அவர்களுக்கும் ஆர்த்தி அவர்களுக்கும் நடந்த விவாகரத்து தான். அதுக்கு காரணங்கள், அதுக்கு இன்ஸ்டாகிராம்ல அவங்க போட்டுக்கிட்ட சண்டைகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே அதுக்கு ஒரு காரணங்களாக அமைஞ்சிருக்கு. இப்போ தற்போது ரவிமோகன் அவர்களுக்கு விவாகரத்தான நிலையில ஆர்த்தி அவர்களுக்கும் ரவிமோகன் அவர்களுக்கும் 2 ஆண் குழந்தைகள் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ரஜினிகாந்தினுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் தனுஷுக்கும் விவாகரத்து ஆனதுக்கு பின்னாடி தனுஷ் அவர்களுடைய எல்லா ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், இல்லைன்னா அவருடைய திரைப்படத்தினுடைய முதல் ஷோவா இருக்கட்டும், இந்த மாதிரியான நிகழ்வுகள்ல அவருடைய 2 மகன்களையும் கூட்டிட்டு போற மாதிரியான விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. அவருடைய எல்லா நிகழ்ச்சிகள்லையும் அவங்களுடைய மகன்கள் வந்து பங்கேற்கிறாங்க. அந்த மகன்களினுடைய ஏதாவது பள்ளி விழாவா இருக்கட்டும், அதுல வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களும் சரி தனுஷ் அவர்களுமே பங்கேற்கக்கூடிய செய்திகளும் வந்து வந்துட்டு தான் இருக்கு. ஆனா ரவிமோகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிகழ்வுகள்லையுமே அவங்களுடைய பசங்க இல்லாத ஒரு விஷயத்த வந்து நம்மளால வந்து தெளிவாக செய்திகள் மூலமாக பார்க்க முடியுது. அந்த வகையில தற்போது ரவிமோகன் அவர்கள் தானாகவே வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனத்தை வந்து தொடங்கி இருக்கிறாரு. அதுக்கான ஒரு விழாவில தான் பல விதமான சர்ச்சைகள் வந்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மிகவும் வைரலாக இணையதளங்கள் ஃபுல்லாவே வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான் வந்து பார்க்க முடியுது. அந்த வகையில ரவிமோகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆர்த்தியினுடைய அம்மா சுஜாதா விஜயகுமார் அவர்களுடைய தயாரிப்புல சில திரைப்படங்களை வந்து நடிச்சிருக்கிறாரு. ஹோம் மூவி ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்ற அந்த நிறுவனத்தின் கீழ் தான் வந்து ஜெயம் ரவியாக இருந்த போது பல திரைப்படங்களை வந்து நடிச்சிருக்கிறாரு. அடங்கமறு, சைரன், பூமி இந்த மாதிரியான திரைப்படங்களை அவங்களுடைய ப்ரொடக்ஷன் கீழே ரவிமோகன் அவர்கள் வந்து நடிச்சிருக்கிறாரு. நடிகராக இருந்த ரவிமோகன் அவர்கள் தற்போது தயாரிப்பாளராக உருவெடுத்திருக்கிறாரு. அந்த வகையில ஸ்டூடியோஸ் அப்படின்ற தயாரிப்பு நிறுவனத்தினுடைய அறிமுக விழா ஆனது சென்னையில நந்தம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ட்ரேட் சென்டர்ல பல செலிபிரிட்டிஸுடைய பங்கேற்புல விழா வந்து பயங்கரமாக சிறப்பு பெற்று இணையதளங்கள் ஃபுல்லாவே வந்து ட்ரெண்டிங்காக இருந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்வுகளை ரவிமோகன் அவர்கள் பேசியதாக இருக்கட்டும், கெனிஷா அவர்கள் பேசியதுன்னு சொல்லி எல்லாமே வந்து சில சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து ரவிமோகனினுடைய அண்ணன் மோகன் ராஜா அவர்கள் இயக்குனராக, ஒரு வெற்றி இயக்குனராக இருந்துட்டு இருக்கிறாரு திரை உலகில. அது மட்டும் இல்லாம ரவிமோகனினுடைய தாயுமே வந்து இந்த நிகழ்வுல வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. ஆனா ரவிமோகனினுடைய குழந்தைகள் வந்து இந்த நிகழ்வுல பங்கேற்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டூடியோஸ் அப்படின்ற ப்ரொடக்ஷன் கம்பெனியினுடைய அறிமுக விழாவை முன்கூட்டி ரவிமோகன் அவர்களும் கெனிஷா அவர்களும் திருப்பதி கோவிலை வந்து தரிசனம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த வீடியோ காட்சிகளும் முன்னாடியே வந்து வெளியாகி இருந்தது. அது இந்த விழாவையொட்டி இந்த விழா சிறப்பாக அமையணும், இந்த தொழிலானது தயாரிப்பாளராக அவர் வந்து சிறப்பு மிக்கவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தரிசனம் சென்றதாகவும் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்வுல வந்து கெனிஷா அவர்களும் ரவிமோகன் அவர்களும் வெள்ளை கலர்ல வந்து ட்ரெஸ் பண்ணிருக்கிறது வந்து அதுவுமே இணையதளங்கள்ல ட்ரெண்டிங்காக இருந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் பல நடிகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியினுடைய அறிமுக விழாவில கலந்து கொண்டு சிறப்பிச்சிருக்கிறாங்க. இறுதியாக ரவிமோகன் அவர்கள் பல விஷயங்களை அவருடைய மனம் திறந்து பகிர்ந்திருக்கிறாரு. காலையில இருந்து ரொம்பவே பொறுமையாக இந்த நிகழ்ச்சியில எனக்காக வந்து கலந்துகிட்டு எனக்காக இவ்வளவு பொறுமையாக வெயிட் பண்ணதுக்கு மிகவும் நன்றி அப்படின்றத தெரிவிச்சிருக்கிறாரு. ஒரு மனுஷனுக்கு கஷ்டமான காலங்கள் வரும்போது யாருமே கூட இருக்க மாட்டாங்க. அப்படி கஷ்டமான கால சூழல்ல யாரெல்லாம் கூட இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்பொழுது எனக்கு இத்தனை பேர் கூடியிருக்கிறீங்க, இதுவே ரொம்ப பெரிய கிஃப்ட் அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. என்னுடைய கார், என்னுடைய வீடு எல்லாமே ஜப்தி செய்யப்பட்டுருச்சு, என்னுடைய சொத்துகள் எல்லாமே போயிருச்சு அப்படின்ற மாதிரி செய்திகள்ல வருது. ஆனா இது எதுவுமே உண்மை கிடையாது. என்னுடைய சொத்து அப்படின்னு நான் கன்சிடர் பண்றது என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், என்னுடைய மூவிஸ் தான் என்னுடைய சொத்து அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாரு. என்னுடைய ரசிகர்கள், இதெல்லாம் தான் என்னுடைய சொத்து, இது எல்லாமே வந்து நான் சம்பாதிச்சிருக்கிறேன். யாரெல்லாம் இந்த சொத்தை வந்து சம்பாதிக்கிறாங்களோ அவங்க தான் சக்சஸ்ஃபுல் மேன். அப்படி சம்பாதிக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா வாழ்க்கையிலையும் நிச்சயமா ஜெயிப்பாங்க அப்படின்றத தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில அவருடைய வீடு மற்றும் கார் ஜப்தி செய்ததற்கு அதையுமே வந்து அந்த மேடையில வந்து அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மேடையில கெனிஷா அவர்களை பற்றியுமே வந்து ரவிமோகன் அவர்கள் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஒருத்தர் வந்து வாழ்க்கையில என்ன செய்வது அப்படின்னு செய்வதறியாம திணறும் பொழுது கடவுளா பார்த்து சில விஷயங்களை வந்து கொடுப்பாரு. அது பொருளா இருக்கலாம், அது காசா இருக்கலாம், அது வாகனமா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா எனக்கு ஒரு மனுஷனா அனுப்பியிருக்கிறாங்க, அது கெனிஷாவை அனுப்பியிருக்கிறாங்க. கெனிஷா கடவுளா பார்த்து எனக்கு கொடுத்த கிஃப்ட். நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில என்ன பண்றதுன்னு தெரியாம ஸ்டக் ஆகி நின்ன டைம்ல கெனிஷா வந்தாங்க. கெனிஷா தான் இப்ப எனக்கு வந்து பெரிய ஒரு உறுதுணையா இருக்கிறாங்க அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. சோ அந்த வகையில கெனிஷா எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட். சோ கெனிஷா மாதிரியான ஒரு நபர் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கும் பொழுது அவங்க கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. கண் கலங்கி இதை வந்து ரவிமோகன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது கெனிஷா அவர்களுமே வந்து கண் கலங்கி அந்த அந்த காட்சிகளுமே வந்து எல்லாருமே வந்து பார்க்க முடிஞ்சது. அதுவுமே இப்ப தற்போது இணையதளங்கள்ல வைரலாகி இருக்கு. இந்த மாதிரி ரவிமோகன் அவர்கள் என்ன செஞ்சாலுமே, அவர் எந்த மாதிரியான நிகழ்வுல கலந்து கொண்டாலும் சரி, கெனிஷா அவர்களோட இருக்கிற மாதிரியான எந்த ஒரு விஷயமும் ட்ரெண்ட் ஆகும் பொழுதுமே அடுத்ததாக இணையவாசிகள் எல்லாருமே போய் பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் ஆர்த்தியினுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தான். ஏன்னா இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஆர்த்தி அவர்கள் அவங்களுடைய கண்டன போஸ்டை வந்து மறைமுகமாக எல்லா நிகழ்வுகள்லையுமே சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ தற்போது அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியுமே வந்து ட்ரெண்டிங்கா ஒரு விஷயமா வைரலா போயிட்டு இருக்கு. அப்படி அவங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, யாருமே வந்து கடவுளை ஏமாத்த முடியாது, நீங்க மத்தவங்களை ஏமாத்தலாம், ஏன் நீங்க தன்னைத்தானே கூட ஏமாத்திக்கலாம், ஆனா யாரும் கடவுளை ஏமாத்த முடியாது, கடவுளுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ரவிமோகன் அவர்களை தான் வந்து அவர் குறிப்பிடுறாரோ அப்படின்ற பல கேள்விகளை எழுப்புது. அதுவும் மேடையில கெனிஷா அவர்கள் பேசினதுமே சில சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. யாருமே வந்து ரவிமோகன் அவர்களுடைய பாஸ்ட பத்தி பேசல, யாருமே ஜெயம் ரவி அப்படின்னு கூட சொல்லல, எல்லாருமே வந்து ரவிமோகன் அப்படின்ற மாதிரி இப்போ அவருடைய நிகழ்காலத்துக்கு அவர் வந்து அவர் செய்யக்கூடிய இந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொன்னாங்களே தவிர யாருமே அவருடைய பாஸ்ட வந்து யாருமே அந்த இடத்துல வந்து பேசல. ஆனா கெனிஷா அவர்கள் சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவரு பல விஷயங்கள் அவருடைய கஷ்டமான காலத்துல இருந்து இப்போ வந்து அவர் வெளியில வந்திருக்கிறாரு.
நீங்க எல்லாரும் நீங்க உங்களுடைய மனசுல எவ்வளவு துயரங்கள் இருந்தாலுமே நீங்க எல்லார்கிட்டயுமே ரொம்ப சந்தோஷமா ரொம்ப அன்பானவரா இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. இன்டைரக்டா இதை ஆர்த்தி அவர்களுக்கு கோபம் வர வகையில இவங்க பேசுறாங்களோ அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் வந்து பல பேர் வந்து எழுப்பிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு கெனிஷா அவர்களுடைய ஸ்பீச்சை கேட்கும் பொழுது என்ன தோணுச்சு அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆர்த்தி மற்றும் ரவிமோகன் இடையே மீண்டும் இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லா இணையதளங்கள்லயுமே வந்து ட்ரெண்டிங்ல வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனையை குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.